ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேமியா இனிப்பு அடை செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்கள் வேணும்னு பார்த்துடலாம். ஒரு கப் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த பாயசத்துக்கு நீள நீளமாக போடுவோம்ல, அந்த சேமியாவும் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ கட் சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் 2 நல்லா பழுத்த நேந்திரம் பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு 1/4 கப்பு போல் ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன். வறுத்த முந்திரி பருப்பு திராட்சை வச்சுருக்கிறேன். ஏலக்காய் வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுட்டா போதும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சேமியாவை சேர்த்துடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடாதீங்க. ரொம்ப குறைவாக ஆகக்கூடாது. நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் இது கொதிச்சா போதும். இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். வடிகட்டிடலாம். உதிரி உதிரியாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ரொம்ப வெந்து குழஞ்சிடக்கூடாது. அப்படி சப்போஸ் வெந்துருச்சுன்னா கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். உள்ள எடுத்துகிட்டு அதில் இந்த சேமியாவை கலந்துருவோம். இதில் தேங்காய் பூ சேர்த்துடலாம். முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். பண்ணி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி ஜீனி சேர்த்துக்குவோம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். போதும். இந்த அளவுக்கு தேவையான அளவு வச்சுக்கிங்க. இதை அப்படியே நல்லா மடித்து ஒவ்வொன்றா வச்சு அடிக்கிற வேண்டியதுதான். நான் தேங்காய் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் நிறைய வேணும் அப்படின்னு இதே மாதிரி இப்போ நம்ம எல்லாத்தையும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி வச்சு நல்லா ஸ்டீம் பண்ணிடுவோம். நல்லா வந்துருச்சு. நல்லா.